இந்த ஜோடி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாலு பல்லுங்க. நல்லா ஏற்காலைங்க, ஜம்மன்னு இருக்குது, ஒரே மாதிரி இருக்குது. இதுவும் திருப்பதி அண்ணா தான்.
எதுவும் ஆகல சரவணா, எதுவும் இல்லையா? பெரியவர் இப்படி தான் வந்தார், உள்ள போயிட்டார்.
கண்ணுக்குட்டியோட ஒரு பசு மாடுங்க. நான் எப்படி ஒரு முப்பத்தஞ்சு மேலே தாங்க சொல்லுவாங்க, முப்பத்தஞ்சு நாற்பது சொல்லுவாங்க. ஏன்னா கண்ணுக்குட்டி இருக்குது. ஸோ கண்ணுக்குட்டிக்கு மதிப்பு போட்டு தான் வந்து ரேட்டு வந்து சொல்லுவாங்க.
ரேட் கூட சொல்லுங்க.
சூப்பராக இருக்குங்க சேங்கண்ணுங்க, நல்லா அழகாக இருக்குது கண்ணுக்குட்டி.
வேற எதுவும் இல்லைம்மா.
கண்ணுக்குட்டி எல்லாம் அழகாக இருக்குது, அழகாக இருக்குது. என்ன பண்ணுறது, அந்த கண்ணுக்குட்டிக்கு தான் அதை
அதுதான் போட்டுக்குது. அது
அதான் போட்டுக்குது.
எப்படி கொட்டை இருந்துச்சுன்னா அது அருமையாக இருந்துச்சு. இல்லை ஷேப் அப்படி தான் இருக்குது. நல்லா கோபுரம்
துட்டாயிடுச்சு துட்டாயிடுச்சு போடுமா. இது கூட வளர்த்தா அஞ்சு வேறு பால் குடிச்சிருந்தா. ஆ
எப்படி இருக்குது பாரு.
அதான் கைட்டு பழுத்து இப்போ கைட்டு துட்டாகுது.
நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி. சொல்லுங்க பையா, வெள்ளை எவ்வளோ வாங்குனீங்க?
முப்பத்தி ஆறு.
முப்பத்தி ஆறு. சரி சரி சரி. வாய் ஆம்பூர்லேருந்து.
நாலே பல்லு கிடேரி.
ஆ
நல்லா வெள்ளை எப்படி இருக்குது பாருங்க.
ஓகே, இது பிள்ளைங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு திருப்பதி அண்ணன் தான். Super super super. இது வியாபாரம் முடிஞ்சிச்சா என்னன்னு தெரியல, பார்க்குறாங்க. கூ இப்போ பார்க்குறதுக்காக வந்திருக்காங்க. ஓட்டி பார்த்துட்டு எப்படி என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு வாங்குவாங்க. பள்ளியை வைக்கலைங்களாங்க? பிள்ளை ரெண்டும் ஒன்று சேம். ஆ ஆமாம், ஒரே பல்லு வைக்கல. விலை தெரியலங்க. விலை வந்து துண்டு போட்டு முடிச்சிட்டாங்க. கண்ணுக்குட்டிங்க கூட சில கண்ணுக்குட்டி நல்லா தரமான கண்ணுக்குட்டி இந்த வாரம் வந்திருக்கு. குமார் மாடு வருது, தொலைவ போங்க. ஏன் தலைவரா, ஏன் தலைவர் உள்ளே போய் உக்காந்துட்டு பேசாம பார்த்துடா, யாருன்னா முட்டிட்டு கிட்டிட்டு போகுது. ஓ ஓ ஓ செம கசரியாக இருக்குது. ஒரு வேளை சந்தேகம் இருந்தால் பார்த்ததா இந்த மாதிரி பண்ணுதா என்ன பண்ணுதுன்னு தெரியல.
விட்டு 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 ஆ டா டா டா
சூப்பருங்க சூப்பருங்க, நல்லா அருமையாக அருமையாக இருக்குது. கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்குதுங்க. காளை தாங்க அது. அந்த பக்கம் ஒரு கண்ணுக்குட்டி பாருங்க, அது பொட்டை கண்ணுக்குட்டி துள்ளுதுங்க அப்படியே பாருங்க. கைஸ் பாருங்க, இங்கெல்லாம் வந்து அந்த கொஞ்சம் சுமாராக இருக்கும்ல அந்த மாதிரி ஜோடிகள்லாம் நிறையா வந்துருக்குதுங்க. ஏர் கண்ணுங்க தான் நல்லா ஜம்முன்னு இருக்குது கண்ணுக்குட்டிங்கெல்லாம் பாருங்க. இங்கே வந்து பூபதி அண்ணா ஒரு ஜோடி கொண்டு வந்திருக்காரு, பல்லு வைக்காத கண்ணுல. இதுவும் கலர் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி கலர் தாங்க, வேறு லெவலில் இருக்குது ரெண்டுமே. இதுவும் ஒரே மாதிரி கலர் தான். இங்கே பாருங்கள் நிறைய இது கிடாரிங்க. தாத்தா வந்து கொண்டு வந்துருவார். ஒரே கலர் தான் ரெண்டும்.
சும்மா கேட்டு போறது இல்லையா?
இங்கே பாருங்க, இதுவும் எந்த ஏர் மாடுங்க தாங்க. ஸோ நிறையா வரும். ஸோ தரமான ஏர் மாடுகளாக வரும், கொஞ்சம் வயசான மாடுகளாக வந்து வரும். இங்கே ஒரு ஜோடி ஏர் மாடு. எவ்வளோ வரும் சொல்லியிருக்கீங்க ஜோடி? இது
இது ஒன்று இருபது.
ஒன்று இருபது.
ஆ, ஒன்று இருபது.
பல்லு பல்லு
அண்ணா பல்லு ஆறு பல்லு ரெண்டுமே ஏரெல்லாம் போடுது, வண்டிலாம் போகுது.
சரி சரி சரி. அப்படியே நில்றா, ஒட்டி நில்ற. தாத்தா கொஞ்சம் நில்றா அப்படியே. எங்கே போகிறா என்ன போகிறா? பல்லு வைக்கல தானடா? என்ன பல்லு வைக்கல? சரி சரி சரி. அதான் பல்லு வைக்காத கண்ணுக்குட்டிங்கெல்லாம் நிறையா இருக்குது. இங்கே பாருங்கள், ஜோடி கண்ணுக்குட்டிங்கெல்லாம் நிறையா இருக்குதுங்க. சிங்கிள் கண்ணுக்குட்டியும் இருக்குது, ஜோடி கண்ணுக்குட்டியும் இருக்குது. இந்த மாதிரி ஜோடி இப்போ சிங்கிள் சின்ன இதெல்லாம் வந்து பசு மாடுங்க நல்லா. இந்த மாதிரி நிறையா ஒரு இந்த க இந்த க கிடாரிக்கு பாருங்கள், அங்கே வியாபாரம் போயிட்டுருக்குது. நல்லாவே இருக்கும். இன்னும் சென்டரில் இன்னும் நிறைய வந்து பசுமாடு இருக்குது. அப்படியே போய்ட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் சென்டரில். இங்கெல்லாம் கொஞ்சம் நிற்கிறது எல்லாமே வந்து பசு மாடுங்க.
எங்களை எடு, எங்களை எடு.
நீங்கண்ணா மாடு வாங்க வந்தீங்களா?
நான் லைக் போடுவேன், மாடு வாங்குறது வந்து.
சரி சரிண்ணா சரிண்ணா சரி. நீங்கள் பாருங்கண்ணா, இன்னும் மாடுங்க வந்துட்டு தாங்க இருக்குது. உள்ளதாங்க இருக்குது இந்த கண்ணுக்குட்டிங்க பசு மாடுங்க எல்லாமே உள்ளதான் இருக்குது.
ஏன்னா பாருங்க, நிற்கிறது இடம் இல்லை. அதனால் நிறைய பசு மாடுங்கள்லாம் உள்ளே இருக்குது. அது சரியாக காமிக்கவே முடியல. என்ன வேறனா என்ன மாடுங்க எல்லாம் சுற்றி நிற்கிது. அதனால் வந்து முழுசாக சுற்றி நம்மளால் காமிக்க முடியல. இங்கே சினை மாடுங்க நிறையா இருக்குது. சினை மாடுங்கள்லாம் அதிகமாக உள்ளே இருக்கும். இந்த ஏரியாவிலும் நிறையா மாடு நிற்கிது.
ஏய் வட்டிகா பொடிண்ணா. ஏ ஏப்பா ஏ இப்படியே அப்படியே திருப்ப நான் இங்க பாருண்ணா, வாங்குறது வந்துக்கிறாங்க.
இடையில வண்டிகள்லாம் கொண்டு வரதெல்லாம் மாடுங்க வந்து.
எழுபதாயிரம் கேட்டு தரலண்ணா. என் பாருண்ணா, எழுபதாயிரம்ண்ணா கேட்டுங்கிறது. இப்படியே திருப்புண்ணா.
<laughs> சரி சரி சரிங்க சரி சரி.
எழுபத்தி அஞ்சு கேட்டுக்கிறாருண்ணா.
matrapalli யை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நிறைய மாடுங்க, பசு மாடுங்க. போன வாரத்தை விட இந்த வாரம் நிறைய மாடு, ஜோடி பசு மாடுங்க. இதெல்லாம் பார்த்தோன்னா இன்றைக்கி ரேட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட எண்பது ரூபாய்க்கு மேலே சொல்லுவாங்க. இதெல்லாம்
கண்ணு கண்ணு மாதிரி இருபத்தஞ்சாயிரம் இருக்குது கிடையாது.
சேம் மாடு, எந்த மாடு வாங்கினாலும் பக்ரீத் நாலு நாளைக்கு தான்.
அறுபடு பண்டை ஒரு நாளைக்கு கிட்ட நாலாயிரம் கொடுப்போம், இருபத்தி நாலாயிரம்.
அண்ணா வணக்கண்ணா.
இப்போ கண்ணுக்குட்டிகள்லாம் நிறைய வந்துருக்குதுங்க. பசு மாடு, கண்ணுக்குட்டி எல்லாமே நிறையா வந்துருக்கு.
உள்ளே போகவே முடியலையா, நிறையா இருக்கு.
வியாபாரத்து பேச்சு அப்புறம் நடக்கல மயிர் மணக்கம். வெள்ளை போட்டதே போட்டு பார்த்தேன்.
கண்ணுக்குட்டிங்க ஜோடி போட்டாங்க. ஏற்கனவே பார்த்தலாம், அந்த கண்ணுக்குட்டி தான் இது. நல்லா சுறுசுறுப்பான கண்ணுக்குட்டி. ஜோடி ரெடி பண்ணிட்டீங்களாண்ணா? சரி சரி, நல்லா கண்ணுக்குட்டிங்க, நல்லா அது காளை கண்ணுக்குட்டி நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருக்குது. அப்படியே போய் முட்டிக்குது அது. ஓடாடாடாடா.
ஒப்பா நிக்க வைக்கலான்னு பார்த்தா
ஆ ஆ இது நிற்க மாட்டேங்குது.
எப்படின்னா
டே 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 சரியான சேட்டை பண்ணிட்டு தெரியுதுங்க எல்லாம் கண்ணுக்குட்டிங்கெல்லாம். Super super super. இங்கே பாருங்க, இன்னைக்கு போன வாரம் அந்த பக்கம் வரல நம்ம ஹெச்எப்பு பக்கம். ஹெச்எப்பு எல்லாம் லைன் குட்டிங்க பாருங்க, அப்படியே இருக்காது, ஜம்முன்னு இருக்குது. அருமையான குட்டிங்கெல்லாம் இன்றைக்கி வந்து ஹெச்எப் குட்டிங்க. ஒரு நாற்பது ரூபா இந்த மாதிரி ரேஞ்சுக்கு ஓரளவுக்கு சுமாராக இருந்துச்சுன்னா குட்டி முப்பத்தஞ்சு நாற்பதுலேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. அது தரத்துக்கு தகுந்த மாதிரி ரேட்டும் வந்து போகுது. சூப்பராக சூப்பராக. என்னென்னா பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு உருப்படி மூணு உருப்படி வச்சுருக்காரு. இன்னும் அந்த பக்கம் இருக்கும், அப்படியே போயிட்டு பார்க்கலாம். இதெல்லாம் இன்னும் விற்பனையாகாமல் இருக்குது. நல்லா கண்ணுக்குட்டிங்க, சூப்பராக இருக்குது கண்ணுக்குட்டிங்கெல்லாம், அருமையான கண்ணுக்குட்டிங்க.
இன்றைக்கி matrapalli சந்தையிலங்க இதெல்லாம் ஜெர்சி குட்டி வந்து வாங்கியிருக்காங்க வளர்க்கறதுக்காக. அது பாருங்க, பொம்பளைங்கள்லாம் வந்து வந்து அவங்க தாங்க வந்து பார்த்து வாங்குறாங்க. ஏன்னா நல்லா பழக்கமான கண்ணுக்குட்டியை பார்த்து வாங்குறாங்க.
சன மாட்டி மேய்க்குது.
ஆனால் யாரும் சொல்கிறதில்ல, அதனால கேட்குறதில்ல, சொல்ல மாட்டேங்கிறாங்கண்ணா. ஆ வணக்கம் வணக்கண்ணா. ஒவ்வொருத்தரும் சொல்கிறாங்க, ஒவ்வொருத்தர் மூஞ்சி காமிச்சிட்டேன். ஆ ஆ அதுக்காக தான் எல்லாத்துக்கும் காலையில் அவங்க கிட்ட சொன்னால் நமக்கு அன்றைக்கி பொழுது போகாது.